இது நாள் வரைக்குமே தனுசு ராசினுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல மனசுக்குள்ள கஷ்டங்களையும் வேதனைகளையும் வச்சுக்கிட்டு வாழ்றவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவருடைய மனசுல ஒரு விஷயத்த நினைச்சாலும் வெளிப்படையாக வெளியே பேச மாட்டாங்க. ஏன்னா தான் ஒரு விஷயத்த வெளியே சொல்லிட்டா அப்படின்னா இவங்க எப்படி ஒரு மைண்ட் செட்னா, அவங்க கஷ்டப்படுவாங்களே, என்னால அவங்க கஷ்டப்பட்டா தாங்கும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கள் மேல ரொம்ப அன்பையும் வைத்தும் பாசத்தையும் வைத்தும் அவர்கள் கஷ்டப்படக்கூடாது, தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்சவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு நல்லுள்ளம் கொண்ட ஒரு நபர்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தாங்க. இவர்கள் சிறு வயசுல இருந்தே இவர்களுடைய பெற்றோர்களையும் சரி, அப்பா அம்மா ரெண்டு பேருமே சரி ரொம்ப அதிகமா பிடிக்கும். இவருடைய குடும்பத்தார்கள்ல யாராக இருந்தாலும் சரி, எனக்கு எங்க அப்பா அம்மா தான் முக்கியம்னு ஒரு ஒரு நபர் சொல்லுவாங்க அப்படின்னா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தாங்க. எல்லாவற்றையும் விட எனக்கு என்னுடைய குடும்பம் தான் முக்கியம்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்னா அதுவும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நடந்திருந்தாலும் பல கெட்ட விஷயங்கள் தாங்க நடந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்களையாவது என்ன நடக்குன்றத முன்னக்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தயாராக வேண்டியது இந்த தனுசு ராசினுடைய கடமையாக இருக்கு. சரிங்களா? சரி, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இனி என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கை இவர்கள் வாழப் போகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் இந்த ஒரு பதிவுல நம்ம ஒண்ணு விடாம தெள்ள தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தனுசு ராசிக்கார அன்பர்களே, முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயத்துல இது வரைக்கும் பார்த்ததே போதும். இனி நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை, திருமணம் அப்படின்றது இவர்களுடைய விருப்பத்திற்கு எதிராக ஒரு விஷயம் நடந்திருக்கும். அது எப்படின்னா, இவர்களுக்கு விருப்பமே இருக்காது, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல அப்படின்ற ஒரு தாட்ல தான் இருப்பாங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா, இவர்களுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் இவருடைய பெற்றோர்களுக்கு பிடிச்சிருன்றதுக்காக அவர்களுக்காக அவருடைய சந்தோஷத்துக்காக தன் சந்தோஷம் இழ இழந்து திருமணம் செய்து கொண்ட நபர்கள் தான் தனுசு ராசிக்காரர்கள். அது இன்னைக்கு நடந்திருக்கலாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கலாம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட நடந்திருக்கலாம், அதுக்கு முன்னாடி கூட நடந்திருக்கலாங்க. சரிங்களா? தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பிடிக்காத ஒரு திருமண வாழ்க்கை. தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமா சொல்றாங்க, குழந்தை பாக்கியம் என்பது ரொம்ப வேகமா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுவது ரொம்ப கம்மி தாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு தான் இருக்காங்க. மற்றபடி எல்லோருக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் என்பது பெற்று விடுகிறார்கள். இவங்களுடைய திருமண வாழ்க்கையில கஷ்டகாலம் என்பது ரொம்ப அதிகங்க. கணவன் தன் சொல் பேச்சை கேட்கவே மாட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இவர்கள் இருவருக்குமான அந்த புரிதல் என்பது ரொம்ப கம்மியாகவே இருக்குங்க. அது இவர்களுக்குள்ள புரிதல் என்பது சேர்வது கூட சேர்வக்கூடாத நிலைமையில ஏற்படும். முக்கியமா சொல்ல போனா தனுசு ராசிக்காரர்களுக்கு தனக்கு பிடிச்சவங்க விட்டுட்டு வந்துட்டோமேன்ற ஒரு வருத்தம் மனசுக்குள்ள அதிகமா இருப்பதால இந்த ஒரு நபருடன் சேர்ந்து வாழ்வதற்கான அந்த முழு மனசுன்றது வராம கொஞ்சம் தயங்கி தயங்கி வாழ வேண்டிய நிலைமையில தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை. இனி அதற்கு மாறுகள் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லைங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்ச அந்த ஒரு நபரை ஏமாத்துனீங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அது உங்களுடைய மனசு இருந்தா மட்டும்தான் கேட்க முடியும். சரிங்களா? சரி, தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க இது நாள் வரைக்கும் நம்பின ஒருத்தங்க உங்களை விட்டு போக போறாங்க. நீங்க அதிகமா நேசிச்ச ஒருத்தங்க உங்க கூட இல்லாம இருப்பாங்க. அது இன்னைக்கும் இல்லை, நிரந்தரமாவே உங்களை விட்டு ஒருத்தங்க போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. வீட்டுல கொஞ்சம் கெட்ட விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களையும் தங்களையும் உடம்பளவுலையும் சரி மற்ற விஷயங்களையும் சரியான முறையில பார்த்துக்கொள்வது கட்டாயமா இருக்குதுங்க இந்த காலகட்டங்கள். சரிங்களா? தனுசு ராசினுடைய வீடுகள்ல இது நாள் வரைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி பிரச்சனைகளா இருந்திருக்கும். அது எல்லாம் தீர்ந்து குடும்பத்துக்குள்ள மன நிம்மதி உண்டாகி பிரிஞ்சு போன குடும்பங்கள் கூட சேரக்கூடிய நிலைமையாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய சொத்துக்களை இவருடைய அப்பாட்ட இருந்தோ இல்ல அம்மாட்ட இருந்தோ இல்ல இவங்க கிட்டே இருந்தோ யாராச்சும் ஏமாத்தி வாங்கியிருக்காங்க, ஏமாத்தி வாங்கிட்டாங்க அப்படின்ற போது அது அனைத்துக்குமான அந்த உரிமம் இருந்து கோர்ட்ல அந்த மாதிரி கேஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற போது அந்த கோர்ட்டுக்கான கேஸ் இவர்களுக்கு சாதகமான வருவதற்கான சூழ்நிலைகள் இருக்குதுங்க இந்த காலகட்டங்கள்ல. தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோக வேலை கண்டிப்பா கிடைக்க போகுதுங்க. நீங்க எவ்வளவோ காலங்கள் முயற்சி பண்ணியும் இல்லாத ஒரு வாய்ப்பு இந்த வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டு பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய அந்த திருமணம் வாழ்க்கையிலேயே நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதையெல்லாம் தாண்டி நீங்க படிச்சு வந்திருக்கீங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தின் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கான இந்த ஒரு அரசாங்க உத்தியோகம் என்பது கிடைக்கும். அதுவும் நல்ல மதிப்பெண்ல நீங்க பெற்று கிடைப்பீங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சரியான அளவுல நீங்க ஈடுபாடு கொடுக்காம, எக்ஸாம் சரியா எழுத முடியாம, இந்த காதல் விஷயங்களால காதல் பிரச்சனைகளையும் எந்த ஒரு விஷயத்தையும் சரியா பண்ண முடியாம இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான மாறுதலாகவும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இருந்து தீர்வுகளும் கிடைக்கக்கூடியதாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கு. நீங்க பெருசா யோசிச்சு எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. முன்னாடி எல்லாம் நீங்க ஒரு விஷயத்த பண்ணும்போது உங்களுடைய மனசுக்குள்ள ஏதோ தயக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கும். உங்களுடைய உடல் அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். முக்கியமா தொழில்ல நீங்க ஆரம்பிக்கக்கூடிய நேரமாக இருக்கட்டும், இதுவாக இருக்கும். அதோடு சேர்த்து முன்னேற்றம், தொழில் ஆரம்பிச்சது சாமி ஆனா இன்னும் சரியா முன்னேற முடியாம இருக்கீங்கன்னா அதுக்கும் ஏத்த நேரங்களாக இப்ப அமைய போகுது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. சரிங்களா? அதோடு சேர்த்து முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேங்க. இது நாள் வரைக்குமே நீங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க ஒரு விஷயத்த, இதை செய்யலாமா வேணாமா, அதை செய்யக்கூடிய நேரமாக இது அமைய போகுதுங்க. அத்தோடு சேர்த்து வச்சு உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய அப்பா அம்மா இவங்களுக்கான அந்த ஒரு விஷயங்கள்ல நீங்க அவங்கள மிஸ் பண்ணக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க கூட சரியா பேச முடியாம, அவங்க கூட இருக்க முடியாம, அவங்க மேல அந்த கூடவே இருந்த ஒரு அன்பு இப்ப கூடவே இல்லாம தனியா இருக்கும்போது அந்த ஒரு ஃபீலிங் இருக்கும் பாத்தீங்களா, அது அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய விதமா அவங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நேரங்களாகவும் இனி வரக்கூடிய காலங்களா இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காதல் வாழ்க்கை மிகவும் அமோகமாக இருக்கக்கூடிய நேரம் இது. முக்கியமா சொல்ல போனா நீங்க எந்த ஒரு ஆணையோ இல்லை எந்த ஒரு பெண்ணையோ விரும்புறீங்களோ அவங்க கூட அந்த ரிலேஷன்ஷிப் என்பது எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் இல்லாமல், முக்கியமா சொல்ல போனா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கலாம், இல்ல மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பிரச்சனையா கூட இருக்கலாம். அது எப்படின்னாலும் வச்சுக்கலாம், சரிங்களா? எனக்கு மட்டும் ஏன் சாமி எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்னு கேட்பாங்க. நான் இப்பதான் வந்தேன், அதுக்குள்ள இந்த பிரச்சனை, ஆனா அதுக்கு காரணம் நான் கிடையாது, அந்த இதை செய்யவும் இல்லை நான், ஆனா என் மேலதான் பழி போடுறாங்க, அது எப்படி அப்படின்னு வச்சுக்கோங்க அப்படிங்களா? அதுக்கும் தீர்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். முக்கியமா நீங்க இனி எடுக்கக்கூடிய முடிவுகள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை காண்பீங்க. மதிப்பும் மரியாதையும் இல்லாமலே இருந்திருக்கும் இவர்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல. இனி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மதிப்பும் மரியாதையும் கிடைப்பதோடு உங்க மேல பாசம் வைக்கக்கூடிய நண்பர்களும் புதுசா கிடைப்பாங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனா இந்த காலகட்டங்கள்ல நீங்க தனியா போறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா குடும்பத்தோடரும் இல்ல கூட யாராவது இந்த மாதிரி வராங்க அப்படின்ற போதும் அந்த நேரங்கள்ல நீங்க ஜாக்கிரதை இருக்கணும். ஏன்னா உங்களை எப்படின்னா உங்களை பலிகாடாக்குறதுக்கு அவங்க தப்பிக்கணுன்றதுக்காக எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க. அதனால மற்றவர்கள் மேல கண்மூடித்தனமாக வைக்கக்கூடிய நம்பிக்கையை தவிர்க்க வேண்டிய காலமாக இருக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசினுடைய பிள்ளைகள் படிப்புல நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். முக்கியமா பிள்ளைகளுக்கு எந்த ஒரு நோய் உபாதைகளும் இல்லாமல் சந்தோஷமான ஒரு உடம்பாகவும் நல்ல ஹெல்த்தியான பாடியாகவும் இருக்கக்கூடிய நிலைமையாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும். முக்கியமா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள், சில நபர்கள் உங்களை எப்படியாச்சும் கீழ் தள்ளி விட்டுறணும்ன்ற எண்ணத்துல, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக சில விஷயங்களை பண்ணலாம். அது அனைத்தையும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பாத்துக்கிறது நல்லது. சொந்தக்காரர்களை விட்டு கொஞ்சம் தள்ளி இருப்பது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப நல்லதாக இருக்கும். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மனதுக்கு பிடித்தவர்களை பார்க்கக்கூடிய காலங்களாகவும் இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளும் எதிர்பார்த்ததை விட சந்தோஷங்களும் நிறைந்திருக்கும். சில கஷ்டங்களையும் பார்க்கக்கூடிய நிலைமைதான் இவர்களுக்கு இருக்கு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் முக்கியமா எல்லா விஷயத்திலையும் கஷ்டங்களிலிருந்து நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வருகின்ற பௌர்ணமியிலேயோ அல்லது அமாவாசை நாட்கள்லையோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நாட்கள்ல நீங்க உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை இட்டு வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசல் முன்பு கெட்டி வைங்க. உங்களுடைய வீட்டில் கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் அனைத்துமே தீர்ந்து மகிழ்ச்சிகளை காணக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க யோசிச்சு கவலைப்பட வேண்டாம். தைரியமா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே நீங்க இனி காண்பீங்க. நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் கட்டாயமா தனுசு ராசிக்கு நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.